வணக்கம் மக்களே. ஒரு போட்டியில விளையாடுறதுக்கு ரிஷப் பண்ட்டுக்கு தடை விதிக்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஏன் அப்படி அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியின் போது நடுவரோட இந்திய துணை கேப்டன் ரிஷப் pant வாக்குவாதத்துல ஈடுபட்டு பந்தை தூக்கி எறிஞ்ச சம்பவம் தான் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்துச்சு. லீட்ஸ் நகர்ல நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில முதல்ல பேட்டிங் செஞ்ச இந்திய அணி 471 ரன்கள் குவிச்சிருந்தாங்க. இதனை அடுத்து களமிறங்கிய இங்கிலாந்து அணி அதிரடியா விளையாடினாங்க. 209 ரன்களுக்கு 3 விக்கெட் அப்படின்ற ஸ்கோரோட இங்கிலாந்து அணி மூணாவது நாள் ஆட்டத்தை தொடர்ந்தாங்க. இதுல சிறப்பா விளையாடிய இங்கிலாந்து அணி கேப்டன் ஸ்டோக்ஸ் மற்றும் ஹாரி புரூக் ஜோடி அபாரமா விளையாடினாங்க. இதுல ஹாரி புரூக் பும்ரா வீசிய பால்ல டக் அவுட் ஆனாரு. ஆனா அவர் வீசினது நோபாலா போக அவர் அதுல இருந்து தப்பிச்சிட்டாரு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அவர் அபாரமா விளையாட ஆரம்பிச்சாரு, ரன்களும் சேர்க்க ஆரம்பிச்சாரு. இந்த தருணத்துல டெஸ்ட் கிரிக்கெட்ல 80 ஓவருக்கு ஒரு முறை பந்து வீசும் அணியால விரும்புனா மாற்றப்படும். அதுக்கு இடையில ஏதாவது பந்து சேதம் அடைஞ்சா நடுவர்கள் அதை சோதிச்சு புதிய பந்தை தராம அதே மாதிரி இருக்கக்கூடிய ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட பந்தை கொடுப்பாங்க. இந்த தருணத்துல ஆட்டத்தோட 63வது ஓவர்ல இங்கிலாந்து அணி 4 விக்கெட் இழப்புக்கு 264 ரன்கள் எடுத்திருந்த போது பந்து சேதம் அடைஞ்சிட்டதாகவும் இதை வச்சு சரியா பந்து வீச முடியல அப்படின்னும் pant நடுவர் கிட்ட முறையிட்டு இருப்பாரு. ஆனா அதுக்கு நடுவர் 80 ஓவர் முடியிற வரைக்கும் பந்தை தம்மால மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பந்தோட வடிவம் மாறிடுச்சு அப்படின்றத சுட்டி காட்டி pant பேச அதுக்கு முடியவே முடியாது அப்படின்னு நடுவர் கூறியிருக்காரு. இதனால கடுப்பான ரிஷப் pant பந்தை தூக்கி எறிஞ்சிட்டு போயிருப்பாரு. இதனை கவனிச்ச பும்ராவுமே நேரடியா நடுவர் கிட்ட போயிட்டு பந்து சேதம் அடைஞ்சிருக்கிறது உண்மைதான் அப்படின்னு முறையிட்டு இருப்பாரு. ஆனா அதுக்கு நடுவர் பும்ரா கிட்டையுமே விளக்கம் தான் கொடுத்திருப்பாரு. இந்த சம்பவம் களத்துல பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. பந்து நடுவர் மேல படல அப்படின்னாலுமே ரிஷப் பந்தோட இந்த செயல் ஐசிசி போட்டி விதிமுறைகளை மீறி இருக்கிறதா கூறப்படுது. நடுவரோட முடிவுல கருத்து வேறுபாடு காட்டுறது, நடுவரோட நீண்ட நேரம் ஆக்ரோஷமான விவாதத்துல ஈடுபடுறது, ஆபத்தான முறையில நடுவர் மேல பந்தை வீசுறது ஆகியவற்றின் கீழ் ரிஷப் பந்த் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. இதனால ரிஷப் பண்ட்டுக்கு நிச்சயமா தடை விதிக்கப்பட அதிகமான வாய்ப்பு இருக்கிறதாகவே கூறப்படுது. இந்த விவகாரம் குறித்து ஐசிசி இன்னும் அதிகாரப்பூர்வமா எந்தவித அறிக்கையும் வெளியிடல. போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் இது குறித்து முடிவெடுக்கப்படும் அப்படின்னே கூறப்படுது. ரிஷப் பந்துக்கு ஒரு போட்டியில விளையாட தடை விதிக்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறதாகவும் தகவல் வெளிவந்திருக்கு. ஒரே இன்னிங்ஸ்ல 2 சதம் அடிச்ச வீரருக்கு போட்டியில தடையா அப்படின்ற மாதிரி தான் விமர்சனத்தை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க ரசிகர்கள். விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஒருத்தர் ஒரு டெஸ்ட்ல 2 இன்னிங்ஸ்லயுமே சதம் அடிக்கிறது அப்படின்றது இது ரெண்டாவது நிகழ்வு. இதுக்கு முன்னாடி Zimbabwe wicket keeper Andy Flower 2001ஆம் ஆண்டில் நடந்த தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட்ல 2 இன்னிங்ஸ்லயுமே சதம் அடிச்சிருப்பாரு. லீட்ஸ் டெஸ்ட்ல ரிஷப் pant 2 இன்னிங்ஸ்லயுமே சேர்த்து மொத்தமா 9 சிக்ஸர் விளாசி இருக்காரு. நன்றி, வணக்கம்.